திருச்சதகம் சுட்டறுத்தல். வெள்ளந்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாள் உருபுனலில் கீழ் மேலாகப் பதைத்துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு உள்ளந்தாள் நின்று உச்சி அழவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண் இணையும் மரமாம் தீவினையினேற்கே. வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினை கேடனென்பாய் போல இணையன் நான் என்று உன்னை அறிவித்து என்னை ஆட்கொண்டு எம்பிரானாய்க்கு இரும்பின் பாவை அணைய நான் பாடேன் நின்று ஆடேன் அந்தோ அலறிடேன் உலறிடேன் ஆவி சோரேன் முனைவனே முறையோ நான் ஆனவாறு முடிவு அறியேன் முதலந்தம் ஆயினானே. ஆயனான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடையனாயே நாயினேன் ஆதலையும் நோக்கி கண்டும் நாதனே நான் உனக்கோர் அன்பனென்பேன் ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாமில்லையே அன்றி மற்றோர் பேயனேன் இதுதான் நின் பெருமையன்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே. பேசில் தாம் ஈசனே எந்தாய் எந்தை பெருமானே என்று என்றே பேசி பேசி பூசில் தான் திருநீரே நிறைய பூசி போற்றி எம்பெருமானே என்று பின்றானேசத்தால் பிறப்பு இறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே அவா வெள்ளக் கள்வனேனை மாசற்ற மணிக்குன்றே எந்தாய் அந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே.
வண்ணம்தான் சேயதன்று வெளிதே அன்று அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாயன்றங்கு எண்ணம்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத எந்தாய் உந்தன் வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை திண்ணம்தான் பிறவாமல் காத்து ஆட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே. சிந்தனை நிந்தனக்கு ஆக்கி நாயினேன் தன் கண் இணை நின் திருப்பாதப் போதுக்கு ஆக்கி வந்தனையும் அமலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்களார வந்தனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சைமால் அமுதப் பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடனையமேனி தனிச்சுடரே இரண்டுமில் இத்தனியனேற்கே. தனியனேன் பெரும் பிறவிப் பவ்வத்து எவ்வத்தடந்திரையால் எற்றுண்டு பற்று ஒன்று இன்றி கனியை நேர்துவர்வாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமவான் சுரவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யுமாறு என்று என்று எண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனை முனைவனே முதல் அந்தமில்லா மல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்க்கே. கேட்டாரும் அறியாதான் கேடு ஒன்று இல்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் விழித்து இருப்ப ஞாலத்துள்ளே நாயினுக்கு தவிசு இட்டு நாயினேற்கு காட்டாதனையெல்லாம் காட்டி பின்னும் கேளாதனையெல்லாம் கேட்பித்து என்னை மீட்டேயும் பிறவாமல் காத்து ஆட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே.
விச்சைதான் இது ஒப்பது உண்டோ கேட்கில் மிகு காதல் அடியார்தம் அடியனாக்கி அச்சம் தீர்த்து ஆட்கொண்டான் அமுதம் ஊறி அகம் நெகவே புகுந்து ஆண்டான் அன்பு கூற அச்சன் ஆண் பெண் அலி ஆகாசம் ஆகி ஆரழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர் புரையும் மேனியங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர்கோவே. தேவர்கோ அறியாத தேவதேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர்கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்து எந்தை யாவர்கோன் என்னையும் வந்து ஆண்டு கொண்டான். யாம் ஆர்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம் மேவினோம் அவன் அடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்து ஆடி ஆடுவோமே.